வானமாமலை பெருமாள் கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இது நாற்பத்தி எட்டாவது திவ்ய தேசமாகும். இக்கோவில் நெல்லை மாவட்டத்தில் உள்ள நாங்குநேரியில் அமைந்துள்ளது. இத்தலத்து இறைவனின் பெயர் வானமாமலை என்கிற தோத்தாத்ரிநாதர். உற்சவர் தெய்வநாயகப் பெருமாள். இத்தலத்திற்கு திருச்சிரீவரமங்கை, திருவரமங்கை, திருச்சிரீவரமங்கல நகர், தோத்தாத்திரி சேத்திரம், வானமாமலை என பல பெயர்கள் உள்ளன. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எட்டு ஆலயங்கள் சுயம்பு தலமாகும். அந்த எட்டு தலங்களில் இந்த ஆலயமும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. சிக்ரீவரமங்கை என்னும் இத்தலத்திற்கு வானமாமலை, நாங்குநேரி, தோத்தாத்ரி, ஸ்ரீவரமங்கை நகர் என்ற பல்வேறு பெயர்களும் உண்டு. பிரம்மாண்ட புராணம், ஸ்கந்த புராணம், நரசிம்ம புராணம் போன்றவற்றில் இத்தலம் பேசப்படுகிறது. எண்ணெய் கிணறு. இங்கு திருக்கோவில் வெளிப்பிரகாரத்தில் எண்ணெய் கிணறு ஒன்று உள்ளது. இங்கு பெருமாளுக்கு காப்பிடப்படும் எண்ணெய் முழுவதும் சேகரிக்கப்படப்பட்டு வருகிறது. பல வருடங்களாக பெருமாளுக்கு சாத்தப்பட்ட எண்ணெய் இந்த கிணற்றில் நிரம்பி காணப்படுகிறது. பல ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட எண்ணெய் இங்கு வெயிலுக்கும் மழைக்கும் திறந்த வெளியாக இருந்தாலும் எந்த விதமான பாதிப்புமின்றி காணப்படும். இந்த எண்ணெய் பிணி தீர்க்கும் மருந்தாக பயன்படுகிறது. இந்த எண்ணெய் கிணற்றின் அருகே அகத்திய மாமுனிவரும் எழுந்தருளியுள்ளார். இந்த எண்ணெய் பிரசாதத்தின் மகத்துவத்தை அகத்தியர் தன் சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிந்து சேத்து அரசன் குசாசன முனிவரால் சாபம் பெற்று நாய் வடிவத்துடன் அலைந்து திரிந்து இத்தலத்தில் உள்ள சேற்று தாமரை புஷ்கரணியில் நீராடும் போது நாய் வடிவம் மாறி தன் பழைய அரச வடிவத்தை பெற்று விளங்கினான். திருமால் மதுகைடபன் என்னும் அரக்கர்களை அழித்த போது ரத்தம் பரவி துர்நாற்றம் வீச பூதேவியின் வேண்டுகோள் படி சக்கராயுதத்தை ஏவி அமிர்தமழை பொழியச் செய்து அமுக்கையும் நாற்றத்தையும் போக்கினார். மணவாள முனிவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட அஷ்டதிக் புஜங்களில் ஒருவர் ஸ்ரீ வானமாமலை ஜியர் சாமி. ஒவ்வொரு ஐப்பசி மாதம் மூலம் நட்சத்திரத்தன்று வானமாமலை ஜியர் சாமிகள் மணிவாள முனிவர் அணிந்த தங்க மோதிரம் அணிந்து கொண்டு தீர்த்தம் சாதிப்பது வழக்கம். கஷ்டம் வராமல் இருக்கவும், நோய்களினால் உள்ளமும் உடலும் கெட்டு திண்டாடாமல் இருக்கவும், மாணவர்கள் நன்கு படிக்கவும், குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைக்கவும் தோத்தாரி நாத பெருமாளை வணங்கி அவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தைலத்தை உண்டு வந்தால் போதும்.